ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 125 நாட்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டத்தில் மேலும் பல சலுகைகளை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு வளர்ச்சியடைந்த பாரதம் ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு சட்ட மசோதாவை கொண்டு வந்தது. VBG Ramji என்று அழைக்கப்படும் இந்த சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் இந்த சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்திருப்பதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு புதிய சலுகைகளுடன் இந்த புதிய சட்டம் அமலுக்கு வருகிறது. இதன்படி பழைய திட்டத்தில் இருந்த 100 நாட்கள் வேலைவாய்ப்பு தினம் 125 நாட்களாக உயர்த்தப்படுகிறது. பயனாளிகளுக்கு உடனடியாக ஊதியம் கிடைக்கும் வகையில் இந்த மசோதாவில் வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளன. பங்களாதேஷ் மக்களுக்கு விசா வழங்குவதை காலவரையின்றி நிறுத்தியுள்ளதாக இந்திய அரசு அறிவித்துள்ளது. வங்கதேசத்தின் சிட்டாங் நகரில் உள்ள இந்திய தூதரகத்தில் விசா வழங்கும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளது. வங்கதேச இளைஞர் அமைப்பு தலைவர் உஸ்மான் ஹாதி உயிரிழப்பை அடுத்து கலவரம் அதிகரித்துள்ளது. கலவரத்தின் போது இந்திய தூதரக அலுவலகங்கள் தாக்கப்பட்டதை அடுத்து விசா வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே சில்ஹெட் நகரில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் அனைத்தும் அடுத்த மாதம் நடைபெறும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தின் பல பகுதிகளில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களில் மாணவர்களின் நலன் கருதி தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன. இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் 24, 28, 29 மற்றும் டிசம்பர் மாதம் 2, 3ஆம் தேதியில் நடைபெறவிருந்த தேர்வுகள் அடுத்த மாதம் 20, 21, 22, 23, 24ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னையில் செவிலியர்கள் நேற்று 4வது நாளாக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போராட்டக் குழுவினர் இன்று கிண்டியில் உள்ள டாக்டர் MGR பல்கலைக்கழகத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டால் போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவை சேர்ந்த AST நிறுவனம் தகவல் தொடர்பு சேவைக்காக 6500 கிலோ எடையில் ப்ளூ பேர்ட் செயற்கைக்கோளை இஸ்ரோ விண்ணில் செலுத்தவுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இஸ்ரோவின் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மைய ஏவுதளத்திலிருந்து நாளை மறுதினம் காலை 8:54 மணிக்கு LVM3 rocket வாயிலாக ப்ளூ பேர்ட் செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக இஸ்ரோ நிறுவனம் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், இன்றைய கிட்டத்தட்ட 6 பில்லியன் மொபைல் சந்தாதாரர்கள் எதிர்கொள்ளும் டவர் பிரச்சினை நீக்குவதற்கும் பில்லியன் கணக்கானவர்களுக்கு பிராட்பேண்டை கொண்டு வருவதற்கும் இஸ்ரோ பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய பிரதிநிதிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்தது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக நீடித்து வரும் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்து வரும் தீவிர முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த பேச்சுவார்த்தை அமைந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்ய தரப்பில் பங்கேற்ற கிரெம்ளின் தூதர் டிமிட்ரிவ் ஆலோசனைகள் ஆக்கப்பூர்வமாக தொடர்வதாக தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்தது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க நீதித்துறை சமீபத்தில் வெளியிட்ட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களிலிருந்து 16 கோப்புகள் தற்காலிகமாக நீக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. மேலும் ஆயிரக்கணக்கான ஆவணங்களிலிருந்து சுமார் 16 கோப்புகள் மறுநாளே இணையதளத்திலிருந்து அகற்றப்பட்டன. இதில் ட்ரம்ப், மெலனியா ட்ரம்ப், எப்ஸ்டீன் மற்றும் கிஸ்லைன் மேக்ஸ்வெல் ஆகியோர் ஒன்றாக இருக்கும் ஒரு புகைப்படமும் அடங்கும். இதற்கு பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பை கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இவை நீக்கப்பட்டதாக நீதித்துறை தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டது. அதிகப்படியான பகுதிகள் மறைக்கப்பட்டுள்ளதாக கூறி முழுமையான வெளிப்படைத்தன்மை வேண்டி எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் சுமார் 7 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் காபூலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க மந்தாவி சந்தையில் நேற்று பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் சுமார் 7 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இழப்பு ஏற்பட்டு வர்த்தகர்கள் பெரும் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிட்டது. இந்த சம்பவம் ஆப்கானிஸ்தான் தலைநகரின் வணிக பகுதிகளில் உள்ள தொடர்ச்சியான பாதுகாப்பு அபாயங்களை வெளிப்படுத்தியுள்ளது. மின்சார கசிவு காரணமாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்று ஆப்கானிஸ்தானின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.